கோவையில் காந்திபுரம், ராம்நகர், ஆர்.எஸ். புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் குண்டும் குழியுமான சாலைகளால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்குள்ளாவதாக தேசிய வன விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவரும் சமூக ஆர்வலர் விகாஸ் மனோட்டும் குற்றச்சாட்டு. கோவை மாநகரின் முக்கிய பகுதிகளான காந்திபுரம், ராம்நகர் மற்றும் ஆர்.எஸ். புரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் பொதுமக்கள், குறிப்பாக வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். பல மாதங்களாக இந்த நிலை நீடிப்பதால் விபத்துகளும் போக்குவரத்து நெரிசலும் அதிகரித்து வருவதாக தேசிய வன விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான விகாஸ் மனோட் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறுகையில், தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் பயணிக்கும் இந்த பகுதிகளில் சாலைகளில் உள்ள பள்ளங்கள் வாகன ஓட்டிகளுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளன. இருசக்கர வாகன ஓட்டிகள் பள்ளங்களில் சிக்கி நிலை தடுமாறி விழுவதும் சிறிய சிறிய விபத்துகள் ஏற்படுவதும் அன்றாட நிகழ்வாகிவிட்டது. இரவு நேரங்களில் போதிய வெளிச்சம் இல்லாததால் திடீரென வரும் பள்ளங்களை தவிர்க்க முடியாமல் வாகன ஓட்டிகள் தவிக்கின்றனர். இதனால் வண்டியின் சஸ்பென்ஷன் சேதமடைவதுடன் உடல் அளவிலும் வலி ஏற்படுகிறது. குண்டும் குழியுமான சாலைகள் காரணமாக வாகனங்கள் மெதுவாக ஊர்ந்து செல்ல வேண்டியுள்ளது. இதனால் காலை, மாலை நேர உச்சக்கட்ட போக்குவரத்து நேரங்களில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. பள்ளி, கல்லூரி மற்றும் அலுவலகங்களுக்கு செல்வோர் குறித்த நேரத்தில் செல்ல முடியாமல் கால விரயத்தை சந்திக்கின்றனர். காந்திபுரம், ராம்நகர் ஆகிய பகுதிகளை சுற்றியுள்ள சாலைகள் மிக மோசமாக உள்ளன. தற்போது மழைக்காலம் நெருங்கி வருவதால் இந்த பிரச்சினையின் தீவிரம் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பள்ளங்களில் நீர் தேங்குவதால் அவற்றின் ஆழம் தெரியாமல் விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளன. ஏற்கனவே பெய்த சிறுமழையிலேயே பல இடங்களில் பள்ளங்கள் மூடப்பட்டு சகதி நிறைந்த காட்சியாக மாறிவிட்டது. இதனால் பாதசாரிகளும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. சாலைகளை சீரமைப்பது என்பது அடிப்படை வசதி. ஆனால் அதில் கூட தாமதம் ஏற்படுவது வருத்தமளிக்கிறது. தேர்தல் வாக்குறுதிகளில் சாலைகள் மேம்பாடு குறித்து பேசுபவர்கள் வெற்றி பெற்ற பிறகு மறந்து விடுகின்றனர். பொதுமக்களின் உயிருக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கும் வகையில் கோவை மாநகராட்சி நிர்வாகம் காந்திபுரம், ராம்நகர், ஆர்.எஸ். புரம் மற்றும் பிற குண்டும் குழியுமான சாலைகளை உடனடியாக சீரமைக்க வேண்டும். பேட்ச் ஒர்க் செய்வதை தவிர்த்து நிரந்தர தீர்வாக தரமான சாலைகள் அமைக்க வேண்டும். மக்களின் நலன் கருதி போக்குவரத்து சீரமைப்பு மற்றும் விபத்துகளை தடுக்கும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.